அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரக்கூடிய முக்கியமான நாளான மாசி மாதத்துடைய சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரத நாள்ல முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற தீராத கஷ்டங்களும் தீராத வினைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சஷ்டி நாள்ல முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த விதமான குறைகளும் நீங்கி உங்களுக்கு தேவையான நீங்க கேட்ட வரத்தை முருகப்பெருமான் கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாசி மாதம் அப்படின்னாலே அது முருகனுக்கு உரிய மாதம். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உரிய மாதமான இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி விரதம் மார்ச் ஒன்னாம் தேதி நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. பொதுவாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில நம்ம முருகப்பெருமானை வழிபடுறது உகந்த சிறப்பான ஒரு நாள். அதிலும் குறி வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டியில நம்ம வாழ்க்கையில தீர வேண்டிய கஷ்டங்களை நினைத்து, தேய வேண்டிய விஷயங்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். திருமணம் இருக்கு அப்படின்னா அந்த திருமணத்திற்கு வரக்கூடிய தடைகள் நீங்கணும் அப்படின்னு நம்ம வழிபாடு செய்யணும். கடன் பிரச்சனைகள் தீரணும், பண பிரச்சனைகள் தீரணும், இந்த மாதிரி நம்மளுடைய வழிபாடு செய்யணும். சரி, இப்போ இந்த தேய்பிறை சஷ்டி நாள்ல முருகப்பெருமானை மனமுருகி நம்ம வேண்டி நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற சகல விதமான தடைகளையும் நீக்கி சகல சௌபாக்கியத்தையும் நமக்கு கொடுத்து அருள் புரிவார். சரிங்க, இந்த தேய்பிறை சஷ்டி நாள்ல நம்ம முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய ஆறெழுத்து மந்திரமான சரவண பவ, ஓம் சரவண பவ, அப்படி இல்லைன்னா ஓம் சரவண பவாய நமக, இந்த வார்த்தையை நீங்க ஒரு நூத்தி எட்டு முறை நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு, முடிந்தால் வெற்றிலை தீபம் ஏற்ற முடிந்தால் நீங்க தாராளமா ஏற்றலாம். முடியாதவர்கள் நீங்க ஒரு நெய் தீபமாவது ஏற்றி வைத்துட்டு காலையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறது இன்னும் சிறப்பான பலன். அப்படி முடியலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. காலையில நீங்க எப்போ விளக்கு ஏற்றுவீங்களோ அதே நேரத்துல ஏற்றுங்க. மாலை நேரத்திலையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அப்போ நீங்க இந்த வார்த்தையை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லிட்டு உதிரி பூக்கள் வைத்தும் நீங்க அர்ச்சனை செய்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்து வர இந்த சஷ்டி நாள்ல குறிப்பாக நம்ம இதை செய்யும் போது சொல்லும் போது அதற்கான பலன் அதிகமாக உண்டு. கூடுதலான பலனை நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கேட்ட வரத்தை நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். அந்த நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.